This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வீடியோவுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. வயிற்று பூச்சிகள் குறைய கடுக்காய்களை பொடி செய்து அதனுடன் உலர்ந்த திராட்சைகள், கறிவேப்பிலை, ஈர்க்குகள் ஆகியவற்றை சேர்த்து நன்கு நசுக்கி போட்டு 2 டம்ளர் தண்ணீர் ஊற்றி ஊற வைத்து கொள்ள வேண்டும். மறுநாள் காலையில் ஊற வைத்த தண்ணீரை வடிகட்டி அதில் அரை டம்ளர் எடுத்து காலையில் சாப்பிட வேண்டும். 3 மணி நேரத்துக்கு பிறகு மீண்டும் அரை டம்ளர் சாப்பிட வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டு வந்தால் 1 அல்லது 2 முறை பேதியாகி வயிற்றுப்பூச்சிகள் குறையும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி செடியின் வேரை எடுத்து சுத்தம் செய்து இடித்து 1 டம்ளர் நீர் விட்டு பாதியாக சுண்டும் வரை நன்றாக காய்ச்சி அதனுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் வயிற்றுப்புழுக்கள் குறையும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் குறையும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பை வேக வைத்த தண்ணீரில் அரை டம்ளர் எடுத்து அத்துடன் வெல்லம் கலந்து 7 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் குறையும். அடுத்து பார்த்திங்கன்னா முருங்கன் இலைச்சாறு 3 துளியை 10 துளி தேனில் கலந்து குடித்து வந்தால் வயிற்று பூச்சிகள் குறையும். ஓமத்தை எடுத்து நன்றாக பொடி செய்து அதில் சிறிது உப்பு சேர்த்து கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்புழுக்கள் குறையும். தைவேலை விதையில் நெய் சேர்த்து 3 நாட்கள் சாப்பிட்டு 4ஆம் நாள் விளக்கெண்ணெய் குடித்து வந்தால் குடற்புழுக்கள் குறையும். அகத்திக்கீரையை வேக வைத்து அந்த நீரை வடித்து 200 மில்லி லிட்டர் எடுத்து அதில் சிறிது பனங்கற்கண்டு கலந்து குடித்து வந்தால் மலம் கழிந்து வயிற்றுப்பூச்சிகள் குறையும். பப்பாளி பாலை எடுத்து விளக்கெண்ணெயில் கலந்து குடித்து வந்தால் வயிற்றுப்பூச்சிகள் குறையும். நன்றாக பழுத்த தக்காளி பழத்தை தீயில் வாட்டி அதை காலையில் மட்டும் 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குடல் புழுக்கள் குறையும். வெங்காய பூவை அடிக்கடி உணவில் கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்பூச்சிகள் குறையும்.
அலஞ்சில் வேர்பட்டை இடித்து வெந்நீரில் அரைத்து கொடுக்க வயிற்று புழுக்கள் குறையும். விழுதி இலை, மிளகு, சீரகம் ஆகியவற்றை விளக்கெண்ணெயில் தாளித்து ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் ஏற்படும் புழுக்கள் குறையும். மணலிக்கீரையை எடுத்து நன்கு சுத்தம் செய்து அதனுடன் பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டு வைத்து வாரம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் வயிற்று பூச்சி குறையும். பழுக்காத பப்பாளி துண்டுகளை சாறு எடுத்து அருந்த குடலில் வட்டப்புழுக்கள் குறையும். வேப்பங்கொழுந்து, வேப்பம், ஈர்க்கு, கடுக்காய்த்தோல் ஆகியவற்றை பிரண்டை சாறு விட்டரைத்து அதனுடன் விளக்கெண்ணெயை கலந்து கொடுத்து வந்தால் குடல் பூச்சிகள் குறையும். தேங்காய் பாலை வெறும் வயிற்றில் சிறிதளவு குடித்து வந்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் குறையும். கிளுகிளுப்பை இலைகளை தண்ணீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி ஒரு ஸ்பூன் அளவு வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் வயிற்று புழுக்கள் குறையும். ஓகே நண்பர்களே, இன்னும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் நிறைய இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.